ரீசெண்டாக விநாயகர் சதுர்த்தி விழாவில் வழிபாட்டுக்காக வந்திருந்த முகேஷ் அம்பானி அவர்கள் தன்னோட மருமகள்கிட்ட நடந்த விதம் இணையத்தில் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. பல பேர் முகம் சுளிக்கிற அளவிற்கு இது இருக்கு. மருமக கிட்ட இப்படியா நடந்துப்பாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேள்வி கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. விநாயகர் சதுர்த்தி பண்டிகையை இந்த தம்பதியினர் சிறப்பாக கொண்டாடி இருந்தாங்க. ரீசெண்டாக லால்பாக் ராஜாவிற்கு 15 கோடி மதிப்பில் உள்ள 20 கிலோ தங்க கிரீடத்தை காணிக்கையா கொடுத்திருக்காங்க. அம்பானி குடும்பத்தினர் கடந்த 15 வருஷமா மும்பையில் உள்ள லால்பாக் ஷா ராஜா அப்படிங்கிற விநாயகரை தனது குடும்பத்தோட வந்து தரிசனம் செய்வது வழக்கமாக வச்சிருந்தாங்க. இந்நிலையில் விநாயகர் சதுர்த்தி விழாவை சிறப்பாக கொண்டாடினாங்க. அங்கிருந்த செய்தியாளர்களுக்கு போட்டோ போஸ்ட் கொடுக்க ஏற்பாடு செய்யப்பட்டது. அப்ப முன்னோக்கி நடந்த ராதிகா மர்ச்சன்ட் அவங்கள மாமனார் முகேஷ் அம்பானி தன்னோட மருமகளின் வயிற்றில் கையை வைத்து இழுப்பது போன்ற வீடியோ இணையத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. இந்த வீடியோவை பல பேர் வந்து ஷேர் பண்ணி வராங்க. பலரும் பொதுவெளியில மருமகள்கிட்ட எப்படியே நடந்துப்பாங்க, மிகப்பெரிய ஒரு பணக்காரருக்கு ஒரு பெண்ணிடம் எப்படி நடந்துக்கிறது. மேலும் இந்த சம்பவத்தில் பார்த்தீங்கன்னா கூட ஆனந்த் அம்பானி, மூத்த மருமகளான ஸ்லோகா மேத்தா எல்லாருமே கூட இருந்திருக்காங்க. இது குறித்த ஃபோட்டோஸும் வீடியோஸும் இணையத்தில் வந்து இப்போ வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு. ரசிகர்கள் கொந்தளிச்சு போயிருக்காங்க. Thank you.